ரெண்டாயிரத்தி ஐந்தில் வெளியான சந்திரமுகி திரைப்படத்தில் வேட்டையன் ராஜா மற்றும் சரவணனாக நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். ரஜினிகாந்துக்கு ஜோடியாக துர்கா கேரக்டரில் நடிகை நயன்தாரா அவர்கள். செந்தில்நாதன் கேரக்டரில் நடிகர் பிரபு அவர்கள். பிரபுவின் மனைவியாக கங்கா மற்றும் சந்திரமுகி கேரக்டரில் நடிகை ஜோதிகா அவர்கள். கந்தசாமியாக நடிகர் நாசர் அவர்கள். நாசரின் மனைவியாக லக்ஷ்மி கேரக்டரில் நடிகை வினயா பிரசாத் அவர்கள். முருகேசனாக நடிகர் வடிவேலு அவர்கள். வடிவேலுவின் மனைவியாக ஸ்வர்ணா கேரக்டரில் நடிகை ஸ்வர்ணா அவர்கள். ராமச்சந்திர ஆச்சாரியராக நடிகர் அவினாஷ் அவர்கள். நாசரின் அக்காவாக அகிலாண்டேஸ்வரி கேரக்டரில் நடிகை ஷீலா அவர்கள். பொய்யான மந்திரவாதியாக மறைந்த நடிகர் மனோபாலா அவர்கள். நாசரின் மகளாக பிரியா கேரக்டரில் நடிகை மாளவிகா அவர்கள். விஸ்வநாதன் மற்றும் குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடிகர் வினீத் அவர்கள். அகிலாண்டேஸ்வரியின் அடியாளாக ஊமையன் கேரக்டரில் நடிகர் சோனு சூட் அவர்கள். நயன்தாராவின் தாத்தாவாக நடிகர் விஜயகுமார் அவர்கள். பொம்மி கேரக்டரில் நடிகை பிரகஷிதா அவர்கள்.